அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, மூலம் நட்சத்திரம். இரண்டாம் வீட்டுக்கு உடையவன் வாக்குஸ்தானாதிபதி. கல்விக்கு இந்த இடத்தையும் பார்க்க வேண்டும். இரண்டாம் இடம் நான்காம் இடம் இரண்டுமே முக்கியம். இந்த இரண்டாம் இடத்தையும் பார்க்க வேண்டும். வாக்கு பேச்சுக்கு இரண்டாம் இடம், செல்வத்திற்கு இந்த இரண்டாம் இடம், அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா இந்த இரண்டாம் இடம். வயிறு நிறைய சாப்பிட்டு நன்றாக இருப்பானா அல்லது பசியும் பட்டினியுமாக அலைவானா இந்த இரண்டாம் இடம். தரித்திர நிலை உண்டா இந்த இரண்டாம் இடம். இப்படி பல விஷயங்களை பார்க்க வேண்டிய இடம் இந்த இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் வீட்டுக்கு உடையவனை வாக்கு ஸ்தானாதிபதி என்று சொல்லுவார்கள். இப்பொழுது நாம் கல்வியை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். இரண்டுக்கு உடையவன் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் அவனுக்கு கல்வி மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்? மிக மிக நன்றாக இருக்கும். கல்வி கற்றோரில் எல்லோராலும் புகழப்படுகின்ற நபர்கள் ஒரு சிலராக இருப்பார்கள். அவர்களுக்கு அறிஞர் என்று பெயர். அந்த அறிஞனாக இவர்கள் தகுதி படைத்தவர்கள், முழு தகுதி படைத்தவர்கள். விளக்கிச் சொல்லாமலேயே உட்பொருளை முழுமையாக கிரகிக்கும் தன்மை இவர்களுக்கு உண்டு. பிறப்பிலேயே ஞானம் பெற்றவர்கள். ஆக ஐந்தாம் இடத்திலே இரண்டு கூடையவன் இருப்பான் என்று சொன்னால் வித்தையில் வல்லவன், நுண்ணறிவு உண்டு. என்னதான் கற்றாலும் நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். அந்த உண்மை அறிவு இவர்களுக்கு உண்டு, நிறைய உண்டு. இவர்களிடம் கல்வி கற்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள்.
அடுத்து இரண்டாம் வீட்டுக்கு உடையவன் ஆறாம் இடத்தில் இருக்கின்றான். எப்படி? கற்றுத் தேறுவான், நல்லபடியாக கற்றுத் தேறுவான். ஆனால் இவன் எந்த அளவுக்கு கற்றானோ, எந்த அளவுக்கு அறிவினை பெற்று இருக்கின்றானோ அந்த அளவுக்கு உண்டான மதிப்பு கிடைப்பது சற்று கஷ்டம். கடும் முயற்சி செய்தால் காலம் தாழ்த்தி கிடைக்கும். இது இவர்களுக்கு உண்டான ஒரு பலன். இரண்டாம் வீட்டுக்கு உடையவன் ஏழாம் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும்? இரண்டாம் வீட்டுக்குடையவன் ஏழாம் வீட்டில் இருந்தால் கல்வி கற்பான், அந்த கல்வியில் புத்திசாலியாக இருப்பான். ஆயினும் அந்த கல்வி பெரும்பாலும் விவாத கல்வியாக இருக்கும். வக்கீல்களுக்கு இது தேவை, வாதாடுகின்றவர்களுக்கு இது தேவை. அப்படிப்பட்ட தேவையாக இருக்கும். இதில் அவர்கள் பிரகாசிப்பார்கள். இரண்டாம் வீட்டுக்கு உடையவன் எட்டாம் வீட்டில் இருக்கின்றான். எப்படி இருக்கும்? கற்க வேண்டியதை கற்பார்கள், கற்றதில் ஒரு தெளிவினை காண்பார்கள். ஆனால் காலம் தாழ்த்தி காண்பார்கள். இப்பொழுது பதினைந்து வயதுக்குள் இந்த கல்வியை முடித்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கு குறைந்தது பதினெட்டு பத்தொன்பது வயது ஆகும். நாம் இப்பொழுது சொல்கிறோமே, அரியர்ஸ் சொல்கிறோமே, இதை போல கற்பார்கள், கற்று தெளிவார்கள், தாமதமாக அது நடக்கும். அன்பர்களே, இன்று நாம் இரண்டு கூடையவன் எட்டாம் வீட்டில் இருக்கின்ற வரை பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, கடமைக்காக லட்சியத்திற்காக ஒரு கடும் போராட்டம் உங்களால் இன்று நிகழ்த்தப்படும். அது வெற்றியை கொடுக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, வெற்றியா என்றால் இல்லை, தோல்வியா என்றால் அதுவும் இல்லை, இரண்டும் கெட்டானாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சம்பவம் நடக்க இருக்கின்றது. கவனம். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் உங்கள் திறமையை காட்டி பெற வேண்டிய நற்புகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. இப்படித்தான் முயற்சிக்க வேண்டும் என்ற அந்த அறிவு நீங்கள் படித்தோ யார் சொல்லியோ கேள்விப்பட்டது அல்ல, அறிந்தது அல்ல, அனுபவத்தால் பெற்றது. அப்படி என்றால் பெற்ற அனுபவத்தால் இன்று உங்களுக்கு வெற்றி. சிம்ம ராசி அன்பர்களே, பெற வேண்டியதை பெறுவதற்காக மிக மிக கூடுதல் செலவினை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். இதிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. கன்னிராசி அன்பர்களே, உங்கள் விசேஷ திறமையை காட்டி உங்களை ஒரு இடத்தில் நிலைநிறுத்திக் கொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி எல்லா காலத்துக்கும் நன்மை தருவதாக இருக்கும். அத்தகைய நன்முயற்சியை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, யாருடைய பேச்சை நீங்கள் கேட்க வேண்டுமோ அவர் இன்று உங்கள் பேச்சை கேட்பார். அப்படி ஒரு நிலை இன்று உங்களுக்கு இருக்கிறது.
தனுசு ராசி அன்பர்களே, எங்கே தட்டினால் எது விழும், இந்த வேலையை எப்படி செய்ய வேண்டும் என்ற நுணுக்கத்தை அறிந்து அதன்படி செய்து நீங்கள் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. மகர ராசி அன்பர்களே, ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை, நீங்கள் இது நாள் வரை கொண்டிருந்த ஒரு தத்துவத்தை இன்று மாற்றுவதாக காட்டுகிறது. அப்படி என்றால் கொள்கையில் ஒரு மாற்றம் இன்று உங்களுக்கு ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, ஒரு புது யோசனையின்படி நடந்து அல்லது அந்நியர் ஒருவரின் ஆதரவுடன் நடந்து நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, விருது பெறும் நாள். செய்த ஒரு நற்செயலால் பரிசு, விருது என்று ஏதேனும் ஒன்றை இன்று பெறுவீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.